வணக்கம், welcome back to Nirmalsharmi kitchen. இன்னைக்கு Besan Ladoo பண்ண போகிறேன். அதுக்கு 3 ஆளாக்கு கடலை மாவு எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது காஞ்சிச்சு. அதில் கடலை மாவு போட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக வறுக்கணும். கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நெய் ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெய் ஊற்றி வறுக்கணும். எடுத்தோன்னே நெய் ஊற்றி வறுக்கக்கூடாது. சும்மா வறுத்துட்டு கடலை மாவு ஹீட்டான ஆனோன்னே நெய் ஊற்றி வறுக்க ஆரம்பிக்கணும். நெய் ஊற்றி வறுக்க வறுக்க இந்த மாதிரி பதம் ஆகும். நல்லா கலர் கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே அணைச்சிடலாம் அடுப்பை. அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா வறுத்து இது ஆறணுன்னு 3 ஆளாக கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 ஆளாக்கு சர்க்கரை எடுத்து ஏலக்காவும் போட்டு நல்லா மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். கடலை மாவு வறுத்தது நல்லா ஆறணும்னா இந்த மாதிரி பொடி பண்ண சர்க்கரையை அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா கடலை மாவோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்க வேண்டியதான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க லட்டுவெல்லாம். கடலை மாவு வறுத்தது நல்லா ஆறணுன்னு தான் சர்க்கரை போடணும். முன்னாடியே போட்டிங்கன்னா சூடில் இலகி பிடிக்க வராது. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.